கொலு வைக்கிற எல்லா வீடுகளுமே நல்ல ஐஸ்வர்யத்தோட மங்களகரமா எல்லா ஒன்பது நாட்கள்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த ஒன்பது நாட்களுமே ரொம்ப விசேஷமா ஒரு கல்யாண வீடு மாதிரி ரொம்ப என்ஜாய் பண்ணிட்டு இதை செய்வாங்க. நாங்க தொடர்ந்து பதினேழு வருஷமா இந்த ஃபீல்டுல தான் இருக்கோம். நவராத்திரி கொலுவுக்கு நம்ம நான் யாரானும் கூப்பிட்டாங்க அப்படின்னா நம்ம கண்டிப்பா போய் அவங்க வீட்டுல தாம்பூலம் எடுத்துக்கலாம். நீங்க ஒரு வீட்டுக்கு கொலுவுக்கு போறீங்க அப்படின்னா நீங்க கண்டிப்பா அவங்களுக்கு கொடுக்க வேண்டிய கிஃப்டா என்ன கொடுப்பீங்க அப்படின்னு வியூவர்ஸ் எல்லாருக்குமே நவராத்திரி நல்வாழ்த்துக்கள். நம்மளுடைய அலங்கா ஷாப்ல இந்த வருடம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான கொலு பொம்மைகளுடைய கலெக்ஷன்ஸை நிறையவே வச்சிருக்கோம். கொலுவுக்கு ரொம்பவே ஸ்பெஷல் வந்து கொலு பொம்மைகளை பார்க்க வரக்கூடிய சுமங்கலிகளும் ஆஹ் அழகான குழந்தைகளும். ஏன் அப்படின்னா நம்மளுடைய அடுத்த கட்ட தலைமுறைக்கு நம்ம சொல்லக்கூடிய ஒரு மிகப்பெரிய தாத்பரியத்தை ஒரு கொலு நாட்கள்ல ஒன்பது நாட்கள் நவராத்திரியா கொலு பொம்மைகள்ல நல்ல நல்ல விஷயங்களை குழந்தைகளுக்கு சொல்லி கொடுக்கறதுக்கான அடிப்படையான ஒரு திருவிழாவை தான் இந்த திருவிழாவை நாங்க பாக்குறோம். இந்த திருவிழாவை பேஸ் பண்ணி நிறைய கலைஞர்கள் இருக்காங்க. நிலை கலைஞர்களுடைய கைவண்ணத்தால செய்யப்பட்ட சிலைகள் மூலயமா நம்மளுடைய அடுத்த ஜெனரேஷனுக்கு நல்ல ஒரு விஷயங்களை கொண்டு போகணும் அப்படிங்கிறது தான் இந்த கொலுவினுடைய முக்கியமான தாத்பரியமே. ஆஹ் காலம் காலமா நம்மளோட முன்னோர்கள் காலத்துல இருந்து இந்த பழக்கங்கள் இருக்கக்கூடிய வீடுகள்ல கொலு நவராத்திரி வைப்பாங்க. பழக்கமே இல்லாத நிறைய பேர் கூட கொலு வைக்கணும், நம்மளுடைய வீட்டுல அழகா ஒரு துர்கா லட்சுமி சரஸ்வதி விநாயகர் பொம்மை வச்சு ஒரு சின்ன சிம்பிளான ஒரு கொலு வைக்கணுங்கிறது கூட ரொம்ப பேர் விருப்பப்படுறாங்க. நீங்க அந்த மாதிரி சிம்பிளாவும் வைக்கலாம். மூன்று படிகள், ஐந்து படிகள், ஏழு படிகள், ஒன்பது படிகள் வரைக்கும் வச்சு நம்மளுடைய வீட்டுல நம்மளுடைய கொலு நவராத்திரிய செலிப்ரேட் பண்ணி அதுல வைக்கக்கூடிய ஒவ்வொரு பொம்மைகளுக்கான தாத்பரியங்களை தெரிஞ்சு அந்த தெரிஞ்சதை நமக்கு மட்டுமே இல்லாம வரக்கூடிய குழந்தைகளுக்கும் சொல்லி அதற்கான அடுத்த கட்ட வளர்ச்சியையும் அந்த குழந்தைகளுக்கு ஏற்படுத்தணும் அப்படிங்கிறத தாத்பரியமா வச்சுதான் நம்மளுடைய வீட்டுல கொலுவை நம்ம வைக்கிறோம். இந்த மாதிரி கொலு வைக்கும் பொழுது நம்ம வைக்கக்கூடிய ஒவ்வொரு படிகள்லையுமே பொம்மைகளை வைக்கும் பொழுது எந்தெந்த படியில என்னென்ன பொம்மைகள் வைக்கணும் அப்படிங்கிறத கூட நம்மளுடைய முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க. அதோட வழித்தடத்துல எல்லா பொம்மைகளுமே இந்த இந்த பொம்மை வச்சா நல்லது, இந்த பொம்மை வச்சா இந்த கதை கருத்துக்காக இந்த பொம்மை வைக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி ஸ்பெஷலா சொல்லணும். எஸ்பெஷலா நம்ம சொல்லும் பொழுது விநாயகருடையதை வைக்கிறோம் அப்படின்னா விநாயகர் எப்படி உருவானார், எதற்காக அவர் அந்த மாதிரி யானை முகம் கொண்டு இருக்கார் அப்படின்னு ஆரம்பிச்சு அவருக்கான எல்லா கதைக்களங்களையும் நம்ம சொல்ற மாதிரி குழந்தைகளுக்கு சொல்லும் பொழுது குழந்தைகள் ரொம்ப விருப்பமா இந்த கொலுவுல கலந்துக்குவாங்க. அது மட்டும் இல்லாம இப்ப இருக்கிற யங் ஜெனரேஷன்ஸ்ல கூட நிறைய பேருக்கு கொலு எதற்காக வைக்கிறாங்க, சும்மா ஒரு கொலு வைக்கிறாங்க அப்படிங்கிறது இல்லாம ஒவ்வொரு பொம்மைகளும் எதற்காக வைக்கப்படுது, அதற்கான தாத்பரியம் என்ன அப்படிங்கிறத புரிஞ்சு அதற்கான வழி முறைகளை அவங்க ஃபாலோ பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக தான் ரொம்ப மெனக்கட்டு நம்மளுடைய வீடுகள்ல நம்ம வைக்கிறோம். கொலு வைக்கிற எல்லா வீடுகளுமே நல்ல ஐஸ்வர்யத்தோட மங்களகரமா எல்லா ஒன்பது நாட்கள்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த ஒன்பது நாட்களுமே ரொம்ப விசேஷமா ஒரு கல்யாண வீடு மாதிரி ரொம்ப என்ஜாய் பண்ணிட்டு இதை செய்வாங்க. இந்த மாதிரி நிறைய கஸ்டமர்ஸ் எங்க கூட ஷேர் பண்ணியிருக்காங்க. நாங்க தொடர்ந்து பதினேழு வருஷமா இந்த ஃபீல்டுல தான் இருக்கோம். ஒவ்வொரு வருடமும் எங்களுக்கான கஸ்டமர்ஸ் இன்க்ரீஸ் ஆகுறாங்க அப்படின்றத தாண்டி நாங்க பொம்மைகளுடைய தேடல்களையுமே அதிகப்படுத்திட்டு இருக்கோம் அப்படிங்கிறது தான் உண்மை. நவராத்திரி கொலுவுக்கு நம்ம நான் யாரானும் கூப்பிட்டாங்க அப்படின்னா நம்ம கண்டிப்பா போய் அவங்க வீட்டுல தாம்பூலம் எடுத்துக்கலாம். நம்ம அந்த மாதிரி போகும்பொழுது அவங்களுக்கான கொலு பொம்மைகளுடைய வரிசையில நம்ம கொடுக்கக்கூடிய ஒரு சின்ன கிஃப்ட்டுமே அழகான ஒரு கொலு பொம்மையா இருந்தா அது ரொம்பவே விசேஷம். அந்த மாதிரி நீங்க கிஃப்டா கொடுக்கறதுக்குமே நம்மளுடைய அலங்கா ஷாப்ல நிறைய கலெக்ஷன்ஸ் வச்சிருக்கோம். ஆஹ் முந்நூறு ரூபாயில இருந்து ஆரம்பிச்சு கிஃப்ட் ஐட்டம்ஸ் போன்றோம். நீங்க வந்து சிலைகளாவே கிஃப்ட் கொடுக்கலாம். அந்த மாதிரி கொடுக்கறது மூலயமா அவங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாவும் இருக்கும். நீங்க ஒரு வீட்டுக்கு கொலுவுக்கு போறீங்க அப்படின்னா நீங்க கண்டிப்பா அவங்களுக்கு கொடுக்க வேண்டிய கிஃப்டா என்ன கொடுப்பீங்க அப்படின்னு நிறைய பேர் யோசிச்சுட்டு இருப்பீங்க. நம்மளுடைய ஷாப்புடைய ஸ்பெஷல் மினிமம் ஹண்ட்ரட் ருபீஸ் பட்ஜெட்ல இருந்தே பொம்மைகள் ஆரம்பிக்கிறது.